உங்களுக்கு நோயா உங்களுக்கு கடல்நிலை பிரச்சனையா பொருளாதார நெருக்கடியா உலகம் உங்கள் உங்களை சோதனையால் சூழ்கிறதா எப்படி வெளியேறுவது என்று வழியை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா எப்படி நான் இதிலிருந்து மீளப்போகிறேன் மீளப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா இவ்வளவு பெரிய நஷ்டம் இவ்வளவு பெரிய தோல்வி இவ்வளவு பெரிய இழிவு யார் என்னை இதிலிருந்து மீட்க முடியும் நான் இனிமேல் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் என்ற தயக்கமா என்ற கேள்வியா மரணத்தை தேடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்களா கொஞ்சம் பொறுத்து அல்லாஹுடைய தூதருடைய இந்த ஹதீஸை மனதில் பதிய வையுங்கள் அல்லாஹுடைய தூதர் இவனு அப்பாசுக்கு சொன்னது எல்லாவுடன் அவர்கள் சிறுவயதில் இருந்த போது அந்த அறிவுரை எமக்கும் தான் அல்லாஹுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் சொல்வதாக நடியுங்கள் யாரும் இந்த உலகத்திலே பலம் உள்ளவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே சோதனையிலிருந்து நீங்கியவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே கஷ்டங்களை சந்திக்காதவர்கள் அல்ல எல்லாரும் இந்த உலகத்திலே அவர் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப சிரமத்திலும் கஷ்டத்திலும் தான் வாழ்கிறார்கள் இப்ப நான் அட்பாஸை பார்த்திரு சொன்னார்கள் சிறுவனே இன்னி கலிமாத்தின் உனக்கு சில வார்த்தைகளை நீ நீ பாதுகார் அல்லாஹ் உன்னை பாதுகாத்தால் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பாதுகாத்தால் அல்லாஹ் விதித்த வரைமுறைகளை நீ பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு உதவி செய்யக்கூடியவனாக நீ பார்ப்பாய் இதா இத

வானத்தில் பூமியில் உள்ள எல்லாரும் உனக்கு ஒரு நன்மையை அழிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாமல் அந்த நன்மையை உனக்கு கொடுக்க முடியாது வானத்தில் பூமியில் உள்ள எல்லோரும் உனக்கு ஒரு தீமையை அழிக்க ஒன்று கூடினால் நாடாத வரை அந்த தீமையை உன்னிடத்திலே கொண்டு வர முடியாது உங்களுடைய கடனை நீக்க முடியாது உங்களுடைய நோயை நீக்க முடியாது உங்களுடைய கவலையை நீக்க முடியாது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நீக்க முடியாது ஒட்டுமொத்த உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடாதவரே அல்லாஹுடைய நாட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் உலகமே தடுத்தாலும் அந்த உதவியை நீங்கள் அடைவதில் இருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தே தீருவான் ஏன் அவனல் காதிர் அவனல் கதீர் அவனால் முக்குத்ததிர் அவனுடைய ஆட்சலை எதுவும் மிஞ்சாது கவலையில் இருப்பவரை அல்ல ஹுவை அலை பிரச்சனையில் இருப்பவரை அல்லா ஹுவை அழையுங்கள் நோயில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் சிரமத்தில் இருப்பவர்களை அல்லாஹ் ஹுவை அழையுங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு வேண்டும் என்றாலும் எதுவும் குறைந்துவிடாது உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் தேவைகள் அனைத்தையும் கேட்டாலும் அல்லாஹ் அந்த தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றினாலும் கடலில் ஊசியை முக்கி நுழைத்தால் கடலின் நீரிலிருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹுடைய கஜானாவில் குறைந்திருக்காது அந்த மீதா நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்கள் அழைக்கும் போது அந்த அழைப்பிற்கு பதில் கொடுப்பவன் யார் வேறொரு இலாகா இருக்கிறார் கடவுளா இருக்கிறார் அந்த ஒரே இறைவன் அல்லவா உங்களுடைய சிரமங்களை நீக்குபவன் உங்களுடைய கஷ்டங்களை நீக்குபவன் உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குபவன் உங்களுடைய கடனை நீக்குபவன் உங்களுடைய நோயை நீக்குபவன் உங்களுடைய இழிவை நீக்குபவன் உங்களுக்கு கண்ணியத்தை தருபவன் மனிதர்கள் எல்லோரும் திட்டம் திட்டட்டும் உங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் ஒருவன் உங்களோடு இருந்தால் இதுவும் செய்ய முடியாது உங்கள் கண்ணியத்தை பாழாக்குவதற்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேரட்டும் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் வேறு யார் வேண்டும் முகமது ரசூல் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள் இவர்கள் என்னை புறக்கணித்தாலும் நீ என்னோடு இருக்கும் முறை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அல்லாஹுவின் மீது எப்போது நம்பிக்கை வைக்கப் போகிறோம் அந்த அல்லாஹுவை எப்போது அழைக்கப் போகிறோம் அலிஹிசலாம் ஒரு நபி அழைத்தார்கள் சமூகம் சொன்னது மூசா எங்களை கைவிட்டு விட்டீர் முன்னால் கடல் பின்னால் அழிந்து விட்டோம் அல்லாவின் மீது உள்ள குதிரத்தின் நம்பிக்கை வைத்து சொன்னார்கள் என் ஆற்றலின் வார்த்தை பாருங்கள் இயற்கை அழிவை தர காத்து கொண்டிருந்தாலும் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது கல்லா இன்னம ய ரப்பி என் ரப்பு என்னோடு இருக்கிறான் அவனுக்கு வழிகாட்டுவான் கையில் இருக்கக்கூடிய கம்பை கொண்ட கடலை அல்லாவுடைய குதிரத்தின் மீது ஆற்றல் வைத்திருந்ததால் இப்ராஹிம் நெருப்பு வீசப்பட போகிறது நெருப்பு சுற்றறித்து அழித்துவிடும் என்னோடு இருக்கிறான் நெருப்பை படைத்தவன் அவன்

அல்லாஹுடைய விதியிலிருந்து எதுவும் தனக்கு தீங்கழைத்து விடாது என்று அல்ல அலைகி கதர் அல்லாஹுடைய கதர் என்ற அல்லாவுடைய காதிர் என்ற வார்த்தைக்கு கதர் என்ற அர்த்தம் இருக்கிறது என்று சொன்னோமா இல்லை அல்லாவுடைய விதி அல்ல நோக்கு அலைஹி அதைத்தான் சொல்கிறார்கள் அல்லாவுடைய ஆற்றலின் மீது நம்பிக்கை இல்லாமல் என்று மொழிபெயர்த்து விடக்கூடாது அல்லாஹ் தனக்கு தீய தீயதை அவனுடைய கதரில் இருந்து கொடுத்து விடமாட்டான் என்ற நம்பிக்கையில் அவர் செல்கிறார் கோபத்தில்

அவருடைய அழைப்பை அல்லா செவிமடுத்தான் பாதுகாத்தான் அல்லாஹுவை அழைத்ததால் அந்த அந்த இருள் சூழ்ந்த அந்த அந்த இடத்திலிருந்தும் அந்த மீன் வயிற்றிலிருந்தும் தன்னை வெளியே கொண்டு வருவான் என்று அல்லாஹுடைய ஆற்றலால் ஏன் மீனும் அவன் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் கடலும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் மலையும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் வானமும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் எதுவும் இந்த பூமியில் அவனுடைய குதிரத்தில் இருந்து நீங்கியது அல்ல அல்லா அந்த சோதனையில் இருந்து சொல்கிறான் அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் முக்மின்களை பாதுகாப்பான் அழையுங்கள் என்னை எந்த இருள் சூழ்ந்தாலும் அழையுங்கள் என்னை எனக்கு முன்னால் பணியுங்கள் என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன் ஒவ்வொரு இரவும் இறங்கி வருகிறாள் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்று சொல்கிறான் யார் ஏன் சோதனையில் இன்னும் இருக்கிறோம் யார் ஐயூவை குணப்படுத்தியது நோயிலிருந்து ஆண்டுகள் ஆண்டுகளாக ஐயூப் மிகப்பெரிய நோயால் அவதிப்பட்டார் ஒரு நபி நோய் என்பது எல்லாருக்கும் பொதுவானது அல்லாஹ் யாரை நோயை கொண்டு சோதிக்க நாடுகிறானோ சோதிப்பான் இப்படி அல்லாஹ் வெளியாக்கினான் அந்நி மஸ்ஸனிய துர் அந்த ஹமுர் ராஹிமீன் அளவச்சாருளாலனே நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்னை குணப்படுத்தி என்று அழைத்தார் ஃபஸ்டஜபனா லஹு ஃப கஷஃப் நாமாபீஹீமின துர் மின் துர்ரின் அல்லாஹை நீக்கினான் இன்று ஒரு நோய் ஒரு எல்லையை கடந்து விட்டால் மரணம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டால் அவ்வளவுதான் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் இல்லை கண்ணியத்துக்குரியவர்களே எந்த நிலையையும் அல்லாஹ் மாற்றுவார் அவர் நாடினால் உலகத்திலே கொடிய நோய் அதனுடைய நாலாவது தரத்தை நீங்கள் சென்றாலும் நம்பிக்கை இழக்காதீர்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள் உங்கள் மரணத்தின் கடைசி முடிவு வரை அல்லாஹ் என் நோயை குணப்படுத்துவான் என்றால் நம்பிக்கையில் அல்லாஹுவை அழைத்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நம்பிக்கையோடு அழையுங்கள் உறுதியோடு அழையுங்கள் என் ரப்பு குணப்படுத்துவான் வற்புறுத்துங்கள் அவனை என்னை குணப்படுத்து குணப்படுத்து என்று அவனை யாரும் வற்புறுத்தி விட முடியாது உங்களுடைய ரப்பு அவன் وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي கரீப் என்னை பற்றி கேட்டால் நபியே நீங்கள் சொல்லுங்கள் நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன் என்று சுப்ஹானல்லாஹ் சுலைமானுக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தவன் யார் அல்லாஹ்

அல்லாஹ் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள் மக்காவிலே உள்ளவரிடத்திலே முகம்மது ரசூல் இப்படி சோதிக்கப்படுகிறார் உங்களிடத்திலே அவர் பின்னால் காலத்திலே பல நூற்றாண்டுகள் கழித்து பல ஆயிரம் ஆண்டுகள் பல இரண்டாயிரம் ஆண்டுகள் கழித்து இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் லட்சோப லட்ச மில்லியன் மில்லியனாக உலகத்தின் பெரும் எண்ணிக்கை தொகை இவர்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டு வாழும் என்று சொன்னால் அந்த மக்காவில் உள்ள யாராவது நம்பி இருப்பார்களா ார்கள் யாரை நம்பினார்கள் தாயிஃபிலே கஷ்டப்பட்டு மக்காவாதிகள் புறக்கடிக்கிறார்கள் தாயிஃபாசிகள் நோய் கல்லை கொண்டு எரிந்து விரட்டி விடுகிறார்கள் சோதனையால் அகப்பட்டு எங்கே செல்வதென்று தெரியாமல் வரும்போது

கந்தக்குடைய யுத்தம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள் யா ரசூலுல்லாஹ் ஒரு பாறை எங்களால் உடைக்க முடியவில்லை பசி அவர்களை வாட்டுகிறது ரசூலுல்லாஹ் வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டிருக்கிறார்கள் இரண்டு கற்களை பசியால் மிக ஒரு ஆயுதம் கொடுக்கப்படுகிறது உடைப்பதற்காக பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று கூறி அழைத்து அடித்தார்கள் அந்த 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 கல்லை அந்த பாறையை அடைக்கும்போது சொன்னார்கள் அல்லாஹ் அக்பர் உத்திது மஃபatih அஷாம் ஷாம் தேசத்துடைய சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் இரண்டாவது முறை அடித்தார்கள் உத்திது மஃபatih ஃபாரிஸ் ஃபாரிஸ் கோட்டைin சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் மூன்றாவது அடி அடித்தார்கள் எல்லாம் முடிந்தது சொன்னார்கள் உத்திது மஃபatih அல் யமன் யமன் தேசத்துடைய சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் முனாபிகுகள் சிரித்தார்கள் கல்லை கற்றிக்கொண்டு வயிற்றிலை பசியால் சுமந்து கொண்டு போரை எப்படி எதிர்நோக்க முடியும் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இவர் எமன் தேசத்து ஃபாரிஸ் தேசத்து ஷாம் தேசத்துடைய ஆட்சிகள் ஒப்படைக்கப்படும் என்று சொல்கிறார் ஏள் இல்லையா என்று கேலி செய்தார்கள் ஹாரல்லாஹ் ஹப்பா அரத் அசூல் இடத்திலே ஓடி வந்தார்கள் எங்களுக்கு அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா ஹப்பா இதற்கு முன்னால் உள்ள சமூகம் சோதிக்கப்பட்டிருக்கிறது அல்லாவுடைய வார்த்தைகளுக்காக ஒரு மனிதரை கொண்டு வருவார்கள் இரண்டாக பிளந்து விடுவார்கள் ஹப்பாப் ஒரு மனிதரை படுக்க வைத்து இரும்பு சீப்புகளால் சொறிவார்கள் எலும்புகள் தோள்கள் சதைகள் தீர்ந்துவிடும் ஹப்பாப் அவர் அல்லாவுடைய தினில் இருந்து விலக மாட்டார் வார்த்தைகளை அவனுடைய காரியங்களை முழுமையாக்கிய தீர்வான் ஹப்பாப் அவனுடைய குதிரத்தின் மேல் நம்பிக்கை வையுங்கள் ஹப்பாப் அல்லாஹு செல்லும் பயணத்தின் போது வருகிறார் மாலிக் துரத்தி வருகிறார் ரசூலை நெருங்க முடியாது அந்த காஃபீர் உணர்ந்தவுடன் அல்லாஹுடைய தூதரை அழைக்கிறார் யார் ரசூ அல்லா எனக்கு பின்னால் செல்வதற்கு அனுமதி கொடுங்கள் ஆனால் ஏதாவது செய்தி அவர்களிடத்திலே கொண்டு சென்றதால் நம்புவார்கள்

உமர் அழைத்தார் உமருடைய ஆட்சி காலத்தில் எங்கே சுரா வாக்கு உண்மையாகிவிட்டது கிருஷ்ணாவுடைய காப்புகளை அணிவித்தார்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் நீங்கள் பயப்பட வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் மும்மீன்களாக வாழ்ந்தார் நீங்கள் மும்மின்களாக வாழவில்லை என்றால் உயர்ந்தவர்கள் அல்ல எண்ணிக்கையில் கடல் நுரையளவு இருந்தாலும் என் சமூகத்தின் மீது உள்ள பயத்தை எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து அல்ல எடுத்து விடுவான் யார் பயப்படுகிறார்கள் யார் கண்ணியம் கொடுக்கிறார்கள் நமக்கு